வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக பாஜகக்குள்ள நடக்கக்கூடிய அந்த பரபரப்பு, மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலை மாற்றப்பட போறாரா, அப்படி பண்ணிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் ஒரு பக்கம் கோஷம் போடுறாங்க. இன்னொரு பக்கத்து தமிழக மீடியாக்கள் ஒவ்வொரு மீடியாக்களும் ஒவ்வொரு செய்திகளை சொல்லிட்டு இருக்காங்க. இவர் மாநில தலைவராக வரப்போறாரு, புது மாநில தலைவர் அவர் வரப்போறாரு, அண்ணாமலையை வந்து நீக்க போறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப ரங்கராஜ் பாண்டேவுடைய சாணக்கியா சேனல் இருக்காங்களே, அவங்க தமிழக பாஜக மாநில தலைவர் விவகாரம் குறித்து ஒரு news கார்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அமைச்சராகும் அண்ணாமலை பாஜக அதிமுக கூட்டணிக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது என்பதால் பதவி விலக அண்ணாமலை விருப்பம். சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி கொடுத்து சட்டப்பேரவை தேர்தலில் பயன்படுத்திக் கொள்ள மேலிடம் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சாணக்கியா news கார்டை வந்து போட்டிருக்காங்க. அதாவது அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவியை கொடுத்து சட்டமன்ற தேர்தலுக்கு அண்ணாமலையை பயன்படுத்திக் கொள்ள திட்டம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அண்ணாமலை கேம்பெயின் பண்றது, அண்ணாமலை பல இடங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் மேற்கொள்றது, இது மாதிரி டெல்லி மேலிடம் அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப சாணக்கியா சேனல் news கார்டை போட்டிருக்காங்களா. அண்ணாமலையை எதுக்காக தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிறாங்க, நீக்கவே கூடாது அப்படின்னு இப்ப தொண்டர்கள் சமூக வலைதளத்துல பதிவுகள் போட்டு இருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது செட் ஆகாது அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய விஷயம். திராவிட கட்சிகள் பார்த்தீங்கன்னா திமுக ஈக்குவல் டு அதிமுக. திமுக என்னென்ன மாதிரியெல்லாம் ஆக்ஷன் பண்ணாங்களோ, என்னென்ன பாலிடிக்ஸை பண்ணாங்களோ அதே தான் அதிமுகவும் பண்றாங்க. அப்புறம் எதுக்காக அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்? திராவிட கட்சிகளே இல்லாம தனியாக ஒரு கூட்டணி அமைத்து அப்படி நம்ம போட்டியிட்டாதான் பாஜக வளரும். அதனாலதான் மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ்ல இருந்து இன்னைக்கு பன்னிரெண்டு பர்சன்டேஜா பாஜகவுக்கு ஓட் ஷேர் வந்திருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அண்ணாமலை சொல்றது உண்மைதான். திமுக ஈக்குவல் டு அதிமுக தான். வக்ஃபு சட்ட திருத்த மசோதா மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்களே, அதை எதிர்த்து சட்டப்பேரவையில முதல்வர் தீர்மானத்தை நிறைவேற்றினாரு. அந்த தீர்மானத்துக்கு இப்ப அதிமுக ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதிமுக இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசாங்கம் திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக இன்னைக்கு சட்டப்பேரவையில பேசியிருக்காங்க. இதை தானே அண்ணாமலை சொல்றாரு. கூட்டணி கட்சி அப்படிங்கிற முறையில அதிமுக என்ன பண்ணிருக்கணும், வக்ஃபு சட்ட திருத்தம் என்ன உண்மையிலே சொல்லுது, இதனால இஸ்லாமியர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத எடுத்து பேசி அவங்க சட்டப்பேரவையில எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தா அது கூட்டணி கட்சி. ஆனா அவங்களே என்ன பண்றாங்கன்னா, திமுக என்ன அரசியல பண்றாங்களோ அதே தான் அதிமுகவும் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்லாமியர்களை பாஜக அச்சுறுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலிடிக்ஸை தான் பண்றாங்க. அப்புறம் எதுக்காக அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கறதான் அண்ணாமலையுடைய கேள்வியா இருக்கு. தார்மீக அடிப்படையில் அண்ணாமலையுடைய கேள்வி நியாயமானதுதான், சரியானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. அடுத்து ஏப்ரல் முதல் வாரத்துல தென்காசியில அண்ணாமலை சமீபத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து நடத்தினாரு. அந்த பொதுக்கூட்டத்தில் பேசும்போது அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட ஒரு உறுதி தெரிவிச்சிருந்தாரு. ஏப்ரல் முதல் வாரத்துல புளியங்குடி எலுமிச்சைக்கு புவிசார் குறியீடு மத்திய அரசாங்கம் வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாரு மூணு வாரத்துக்கு முன்னாடியே. சொன்ன மாதிரியே மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க. புளியங்குடி எலுமிச்சைக்கு புவிசார் குறியீடு அப்படிங்கிற அறிவிப்பை மத்திய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு தான் அண்ணாமலை தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல வேணும். அண்ணாமலை தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கிறது பாஜகவுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்கே நல்லது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை சென்டரில் பேசி டெல்லியில் பேசி வாங்கி கொண்டு வருவார். தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத திட்டங்களை மத்தியில் பேசி அதை நிப்பாட்ட வைப்பார், ரத்து செய்ய வைப்பார். அதனால அண்ணாமலை தமிழக பாஜகவுடைய தலைவராக தொடர்வது தமிழக பாஜகவுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு தமிழக மக்களுக்கு நல்லது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது டாபிக் ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் புதிய டாக்ஸ் ஸ்லாப்ஸை வந்து அறிவிச்சிருக்காரு. பல்வேறு உலக நாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு வரி அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. இந்தியாவுக்கு இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு இருபத்தி ஆறு சதவீத வரி டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்னுடைய மிகச்சிறந்த நண்பர். ஆனால் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்கள் இருக்குல்ல, அதுக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீத டாக்ஸ் விதிக்கிறாங்க இந்தியா, நாங்கள் இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் தான் விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பியிருக்காரு மனுஷன். பல்வேறு உலக நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு புதிய டாக்ஸ் ஸ்லாப்ஸ் இருக்குல்ல, இது வர ஏப்ரல் ஒன்பதாம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், இந்தியாவுடைய தரமான சம்பவம் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். அப்படி என்ன, ஒரு பக்கத்து ரஷ்யாவோட நம்ம இந்தியா என்ன பண்றாங்கன்னா கூட்டாக சேர்ந்து கடற்பயிற்சி இருக்கு பார்த்தீங்களா, நம்மளுடைய நேவி, இந்தியன் நேவி, ரஷ்யாவுடைய நேவி எல்லாம் சேர்ந்து பயிற்சி வந்து மேற்கொண்டு இருக்காங்க. இது ஒரு பக்கத்து நடக்குது. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவோட சேர்ந்து இந்தியா கூட்டாக கடற்படை வந்து பயிற்சி மேற்கொண்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம இந்தியா வந்து உலக நாடுகளை பேலன்ஸ் பண்ணி நம்ம நகர்ந்து போய்க்கு இருக்கோம், வேற லெவல். இதுதான் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை. ஜெய்சங்கர் மோடியுடைய இந்த வெளியுறவு கொள்கை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் இந்தியா உலக அளவில் பொருளாதாரத்திலையும் சரி, நிறைய ஸ்கீம்ஸ்லையும் சரி முன்னோடியாக இருக்காங்க, வேகமாக வளர்ந்து வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.